அந்த தலையாட்டி பொம்மை காமிச்சு அவன் ஹாப்பியா இருப்பான். செகண்ட் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும், அதுக்கப்புறம் தான் அவளுக்கு பிரச்சனை ஆகும். மூணாவது ஃப்ரேம் பாத்தீங்கன்னா அப்பதான் அவ ஆடவே ஆரம்பிப்பா, அப்பதான் அந்த ஸ்பெர்ம் இன்செர்ட் பண்ணுவா. கடைசியில வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி தான்.
டைரக்டர் சார், படத்துல உங்க ஹீரோயின் வந்து மெடிக்கல் காலேஜ் படிச்சவங்க, அதனால உங்களுக்கு கதை சரி. இதே ஆர்டினரி உங்க ஹீரோயின் படிக்காத பொண்ணா இருந்தா உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்திருக்கும்? எப்படி பழி வாங்கிப்பாங்க?
அது அதனாலதான் சார் எல்லாமே நடக்குது. ஆக்சுவலி சார் இது நான் ஒரு இது நம்ம இது மட்டும் நான் சொல்லிடுறேன். இது ஆக்சுவலி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ்ட் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லைங்க சார். இப்போ ரியல் இன்சிடென்ட் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ரியல் இன்சிடென்ட்ல அந்த கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சார், அது ரொம்ப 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 ஒரு கொடூரமான விஷயம். ஆக்சுவலி படத்துல வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன், அந்த பொண்ணு விஷயத்தை நான் காமிக்கல. ஆக்சுவலி ரியல் இன்சிடென்ட் அந்த பொண்ணையும் சேர்த்து கொலை பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 குரூவலான விஷயம். ஏன்னா என்ன ஆச்சுன்னு வேணா நான் சொல்லுவேன். அவங்க கப்புள்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணிருந்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க. அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்க வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல அந்த ஊர்ல வந்து அவங்க வந்து உட்கார வச்சு அந்த பொண்ணும் பையனை உட்கார வச்சு ரெண்டு பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்க தூக்கி ஆத்துல போட்டு, அதனாலதான் படத்துல பாத்தீங்கன்னா ஆத்துல போட்ட மாதிரி இருக்கும். பாடி வந்து வேற ஏதோ ஊர்ல வச்சு நாலு நாளுக்கு அப்புறம் அந்த போட்டோ நான் காமிக்கணும்னு ஆசை. ஆனா அது ரொம்ப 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 கொடூரமா இருக்கும் சார். ஆமா, ஆனா நீங்க சொல்றது கரெக்டா சார். அதனாலதான் படின்றது சார். அது புரியுது. அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்ற மாதிரி தான், எஜுகேட் ஃபர்ஸ்ட் படிக்க வைக்கணும் தான்.
ஆனா இனிமே யாராவது கொன்னா நாலு நாள் கழிச்சு பாடி கிடைக்கிற மாதிரி கொள்ளணும். இல்லைன்னா உட்கார எடுத்துருவாங்க.
அதான் இந்த மாதிரி பண்ற மாதிரி இருந்தா பாடியும் சேர்ந்து துண்டு துண்டா வெட்டி தான் எடுத்துன்னு போக வேண்டியது. ஆமா, thank you sir, thank you sir.
அந்த ஹீரோயின் அப்படி சொல்லுங்க.
Heroine sir
நம்ம நல்லா புகையில இருக்கிற மாதிரி தெரியும். என்ன பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
சார்
ரொம்ப அழகா பண்றீங்களா?
இல்ல சார், ஆக்டிங் ஒரு ஸ்கில் எப்படி கத்து கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி டீம் வந்து எனக்கு ஸ்மோக் எப்படி பண்ணணுன்றதும் கத்து கொடுத்தாங்க ஸ்பாட்ல.
பண்ணுவாங்க.
சோ அப்படியே உள்வாங்கி புகை வெளில விட்டதுதான்
ரெகுலரா ஸ்மோக்கர் மாதிரி நல்லா வாயில வச்சுட்டு ஸ்மோக்க அழகா விட்டுறீங்களா மெல்ல.
சார். அது சொன்ன மாதிரி தானே பண்ண முடியும். இப்ப அவங்க சொன்னாங்க வாயில வச்சுட்டு வெளியே விட்டாதான் ஸ்கிரீன்ல தெரியும் அப்படின்றது. சோ.
சார் மெயினா இன்னொன்று நான் சொல்லணும்னு, ஏன்னா நிறைய பேர் கிளம்புறத பாக்குறேன் நான். ஃபர்ஸ்ட்லி வந்து நான் இந்த இடத்துல நான் ஷார்ட் ஃபிளிக்ஸ்க்கு நான் ரொம்ப thank பண்ணணும்னு விரும்புறேன் சார். ஜஸ்ட் because அவங்க ப்ரொடியூஸ் பண்ண இது சப்போர்ட் பண்ணாங்க, இங்க வந்திருக்காங்கன்றதை விட மெயினா நான் ஏன் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ நம்ம ஒரு பெங்களூர்ல இருந்து வரோம், நம்ம வேற க- வேற கல்ச்சர், ஆக்சுவலி நம்ம ஒரு படம் பண்றோம். அண்ட் இந்த படமும் வந்து நான் ஒரே ஒரு ஐடியாலஜி பத்தி இல்லாம ரெண்டு ஐடியாலஜிஸ் பத்தி பேசுறேன் போதுல ஒரு ஒருத்தருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். நிறைய ஓடிடி நான் ஸ்டார்டிங்ல பிச் பண்ணேன். அவங்க ஐடியாலஜில என்ன இருந்துச்சுன்னா, ஏ நீ ஒருத்தனை சப்போர்ட் பண்ண ஒரு சைடு கூட்டம் வரும், நீ ரெண்டு பக்கமும் இப்படின்னு காமிக்கும் போது வந்து உன்னை யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற மைண்ட் செட்ல இருந்தாங்க. பட் ShortFlix அவங்க பார்த்து இதை எடுத்து இப்போ வர டுவெண்ட்டி ஃபோர்த் எயிட் தேர்ட்டி ஏஎம்க்கு வந்து இந்த படம் வந்து ShortFlix ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகுது சார். கண்டிப்பா நிறைய பேர் படம் பார்த்தீங்க, உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். உங்களோட கருத்து எல்லாம் லைக் ரிவ்யூஸாக ஷேர் பண்ணீங்கன்னா I'd be really happy. And கண்டிப்பா அது ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம் இருந்தாலும் வந்து நிறைய விஷயம் நான் தப்பும் பண்ணியிருப்பேன், நான் கத்துக்கவும் விரும்புறேன். It's not like நான் ஒன்றும் காவிய தத்துட்டான்லாம் இல்லை, கத்துக்கவும் விரும்புறேன். உங்களோட ஓப்பன் ரிவ்யூஸை நீங்க ஷேர் பண்ணலாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். நன்றி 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 சார். நன்றி. ஆ சரிங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
அவங்க.
இந்த பக்கம் வந்து.
ரைட்.
போட்டோ.